அனைத்து தென்னை விவசாயிகளும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எந்த ரக தென்னை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு இளநீர் ரகத்தை தான் பார்க்க போகிறோம். 18ஆம் பட்டைங்கிற நெக்குவாரி ரகத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நெக்குவாரிங்கிறது நம்ம தரையிலே காய்க்கும், ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியடில் காய்க்கக்கூடிய மரம், ஒரு 2.5 வருஷம் 2.25 வருஷத்துலேயே காய்ப்போம்னு சொல்லியிருப்பாங்க. நான் உங்களுக்கு நேரில் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்க்குற அந்த மரம் தான் பார்த்தீங்கன்னா 18ஆம் பட்டைங்கிற நெக்குவாரி மரம். இதுக்கு ஏன் 18ஆம் மட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம கன்று நடவு செஞ்சு ஒரு 18 மட்டையிலேருந்தே நமக்கு காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், இதில் வந்து தரையில் கீழே இதிலெல்லாம் நம்ம காய் பறிக்கணும்னா வந்து தரையில் படுத்து கிடந்து தான் காய் பறிக்கணும். இப்போ அந்த மரத்தை விட இந்த மரத்தை பாருங்கள் எப்படி இன்னும் வந்து அந்த தண்டே இன்னும் மண்ணிலேருந்து வர ஆரம்பிக்கலை. ஆனால் அதுக்குள்ளே காய்ப்பு பாருங்கள், இந்த அளவு வந்து தரையிலே காய்ச்சிரும். இப்போ இதெல்லாம் விட பெஸ்ட்டாக பாருங்கள், ஒரு மரத்தை பாருங்கள், கரெக்டாக 2.25 வருஷம் தான் நடவு செஞ்சு ஆச்சு. இங்கே பாருங்கள், இப்போவுமே அதுக்கு பாலை வந்தாச்சு, குறும்பல் பிடிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரிஜினல் ரகம் நம்ம நெக்குவாரி இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த இளநீ ரகம் வந்து நெக்குவாரி ரகம். நெக்குவாரி ரகம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், பச்சை கலரில் இந்த மாதிரி லாஸ்ட்டில் அந்த இது கூம்பு சைஸில் இருக்கும். இந்த மாதிரி ஒரிஜினலாக நம்ம வச்சு நம்ம வந்து ஒரு குறுகிய காலத்திலே ஒரு 2.5 வருஷத்துலேயே நம்ம வந்து பலன் பெறணும்னா இந்த மாதிரி இளநீ ரகத்தை வச்சு நம்ம எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளநீ ரகம் தான், அதாவது ஒரிஜினல் 18ஆம் பட்டைங்கிற நெக்குவாரி ரகம். நீங்கள் பறிக்கணும்னா தரையில் படுத்துக்கணும்னா இல்லை பறிக்கணும். இதில் காய் பறித்து நம்ம எடுக்கணும்னா இதில் வந்து நம்ம இளநீ பறிக்கணும்னாலும் காய் பறிக்கணும்னாலும் ஒரு 10 வருஷத்துக்கு தரையில் உட்காந்து தான் பறிக்கணும். அந்த அளவு ஒரு குட்டை ரகத்திலே காய்க்கக்கூடிய ஒரிஜினல் ரகம். இந்த மாதிரி ஒரிஜினல் ரகம் 18ஆம் பட்டை நெக்குவாரி ரக தென்னங்கன்று தேவை இருக்கிறவங்க நம்ம நர்சரி அட்ரஸ் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.